இப்போ நம்ம பார்க்க போகிறது tenth maths second chapter example sum two point one nine பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். பின்வரும் தொடர் வரிசைகளின் அடுத்த மூன்று உறுப்புகளை காண்க. நமக்கு மூணு சப்டிவிஷனாக கொடுத்து கொஷின் கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து கொடுத்துருக்க நம்பர்லேருந்து அடுத்த மூன்று உறுப்பு நம்ம கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒன்று பை ரெண்டு கம்மா ஒன்று பை ஆறு கம்மா ஒன்று பை பத்து கம்மா ஒன்று பை பதினாலு கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து அடுத்து இதே போல் மூணு உறுப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்து இப்போ ரெண்டாவது சப்டிவிஷன் அஞ்சு கம்மா ரெண்டு கம்மா மைனஸ் ஒன்று கம்மா மைனஸ் நாலு கம்மா கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நம்பர் வரணும், அந்த மூணு உறுப்பு, சரிங்களா? இதை வந்து A one A two A three A ஃபோர்னு எடுப்போம். அடுத்து A five A six A seven நம்ம கண்டுபிடிக்கணும். இதையும் சேம் பாருங்கள், A one A two A three A four எடுக்கும் போது அதுக்கப்புறம் வர மூணு உறுப்பு. இதுலேயும் தேர்ட் சப்டிவிஷன் பாருங்கள், ஒன்று கம்மா ஜீரோ புள்ளி ஒன்று கம்மா ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று கம்மா இதுக்கு அடுத்து என்ன வரும் அப்படின்றது பார்க்கலாமா? பாருங்கள், ஃபஸ்ட் சப்டிவிஷன் கொஸ்டின் எடுத்து எழுதியாச்சு. இப்போ இந்த ஒன்று பை ரெண்டு வந்து இது ஏ ஒன், இது A two, A three, A four. இப்போ நம்ம ஏ ஃபைவ் கண்டுபிடிக்க போகிறோம். அடுத்து ஏ சிக்ஸு, அடுத்து ஏ செவன். இந்த மூணு உறுப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த ஒரு ஒரு நம் உறுப்புக்கும் இடைப்பட்டிருப்பாங்க எத்தனை நம்பர் வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்கலாமா? இப்போ ரெண்டுக்கும் ஆறுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா நாலு நம்பர் வித்தியாசமாக இருக்குது. அதே போல் ஆறுக்கும் பத்துக்கும் இடையில நாலு நம்பர் வித்தியாசம், பத்துக்கும் பதினாலுக்கும் இடையில நாலு நம்பர் வித்தியாசம். அப்போது ஒரு ஒரு நம்பருக்கு இடையிலுமே நாலு நம்பர் வித்தியாசம் வருது. அப்போது அதுக்கு அடுத்து நம்ம எடுத்து எழுதும் போது ஒன்று டிவைட் பை இப்போ இந்த பதினாலு கூட நாலு கூட்டணும். இப்போ நாலு கூட்டும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? பதினெட்டுன்னு கிடைக்குமா? இல்லைங்க ஒரு ஸ்டெப்பு வேணால் நீங்கள் ஒன்று டிவைட் பை பதினாலு ப்ளஸ் நாலு அப்படின்னு நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம் வேணும்னா, இல்லை தேவையில்ல. அடுத்து இந்த பதினெட்டு கூட நாலு கூட்டும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? இருபத்தி ரெண்டுன்னு கிடைக்குமா? இப்போ ஒன்று பை இருபத்தி ரெண்டு. அடுத்து இந்த இருபத்தி ரெண்டு கூட நாலு கூட்டினா ஒன்று பை இருபத்தி ஆறு. ஏப்பாங்க இப்போ ரெண்டு ஆறு பத்து பதினாலு பதினெட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு. அடுத்து ஒரு நாலு நம்பர் டிஃப்ரென்ஷியேஷன் வர்றதுனால இங்கே அப்படியே எடுத்து நம்ம எழுதியிருக்கோம். அப்போ the four தேவையான உறுப்புக்கள் பார்த்திங்கன்னா தேவையான மூன்று உறுப்புக்கள் ஏன்னா கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம. ஒன்று பை பதினெட்டு கமா ஒன்று பை இருபத்தி ரெண்டு கமா ஒன்று பை இருபத்தி ஆறு. இதுதான் அடுத்து உள்ள மூன்று உறுப்புக்கள், சரிங்களா? அடுத்து இப்போ ரெண்டாவது சப்டிவிஷன் அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? அஞ்சு கம்மா ரெண்டு கம்மா மைனஸ் ஒன்று கம்மா மைனஸ் நாலு, நாலு உறுப்பு கொடுத்துட்டாங்க. அடுத்து அஞ்சாவது உறுப்பு நம்ம கண்டுபிடிக்கணும், ஆறாவது உறுப்பு கண்டுபிடிக்கணும், அடுத்து ஏழாவது உறுப்பு, அடுத்து மூணு உறுப்புன்னா இது மூணு கண்டுபிடிக்கணும். இப்போ ஒரு ஒரு நம்பருக்கு என்ன வித்தியாசம் இருக்குன்னு பாருங்கள். இப்போ அஞ்சு மூணு இருக்குது. இப்போ இதுக்கு இடையில வந்து மூணு நம்பர் வித்தியாசம் இருக்குது. இப்போ ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று, இதுக்கு இடையில மூணு நம்பர் வித்தியாசம் இருக்குது. இப்போது மைனஸ் ஒன்று மைனஸ் நாலு, இதுக்கு இடையிலையும் மூணு நம்பர் வித்தியாசம் இருக்குது. என்ன மூணு? ப்ளஸ் மூணு இல்லை, மைனஸ் மூணு. ஏன்னா கொ குறைஞ்சி வருது இறங்கு வரிசையில். சரிங்களா? அப்போது மைனஸ் மூணு. அப்போ இந்த மைனஸ் நாலுக்கு அப்புறம் மூணு நம்பர் நம்ம கழிச்சு எழுதணுங்கன்னா பாருங்கள், மைனஸ் நாலு மைனஸ் மூணு என்ன வரும்? மைனஸ் ஏழுன்னு வரும். எப்பயுமே மைனஸ் வேல்யூ பார்த்தீங்கன்னா இப்போ மை மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு மைனஸ் ஆறு ப்ளஸில் போது இந்த ரெண்டு மூணு நாலு மூணை விட நாலு பெருசு, நாலை விட அஞ்சு பெருசாக இருக்கும். பட் மைனஸில் கணக்கு போடும்போது மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு இருந்துச்சுன்னா மைனஸ் ரெண்டை விட மைனஸ் ஒன்று தான் பெருசு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இப்போ மைனஸ் நாலு மைனஸ் மூணு, இப்போ மைனஸ் ஏழு ஆயிடுச்சு. இப்போ இதுக்கப்புறம் வர்ற உறுப்பு என்னவாக இருக்கும்? அஞ்சாவது உறுப்பு மைனஸ் ஏழு. அடுத்து இந்த மைனஸ் ஏழு கூட மைனஸ் மூணு அதே போல். ஏன்னா மூணு நம்பர் நமக்கு வித்தியாசம் இருக்குது. அதனால் அந்த மூணு நம்பர் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ மைனஸ் ஏழு மைனஸ் மூணு, இப்போ மைனஸ் பத்து. அடுத்து என்ன வரும்? இந்த மைனஸ் பத்து இங்கே வந்துருமா? மைனஸ் பத்து மைனஸ் மூணு மைனஸ் பதிமூணு. அப்போ இதுக்கு அடுத்து வர மூன்று உறுப்பு பார்த்தீங்கன்னா மைனஸ் ஏழு கமா மைனஸ் பத்து கமா மைனஸ் பதிமூணு. நீங்கள் ஏன்னா எடுத்து எழுதி பாருங்கள், கரெக்டாக வரும். இதுக்கு இடையிலையும் மூணு நம்பர் தான் வித்தியாசம் வரும். சரிங்களா? அப்போ எடுத்து எழுதிக்கலாமா? அப்போ தேவையான இந்த மூன்று உறுப்புகள் பார்த்தீங்கன்னா என்ன? மைனஸ் ஏழு கமா மைனஸ் பத்து கமா மைனஸ் பதிமூணு கண்டுபிடிச்சிருக்கிறது. சரிங்களா? அடுத்து பாருங்கள், தேர்ட் சப்டிவிஷன். இப்போ தேர்ட் சப்டிவிஷன் பாருங்கள், ஒன்று கமா ஜீரோ புள்ளி ஒன்று கமா ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்து மூன்று உறுப்பு. இப்போ உங்கள் A one A two A three கொடுத்துட்டாங்க. அடுத்து மூன்று உறுப்புனா A four A five A six கண்டுபிடிக்கலாமா? இப்போ இதுக்கும் இதுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா நமக்கு எத்தனை டிஃபரன்ஸ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா வகுத்தல் பத்து. ஏன் வகுத்தல் பத்துன்னு போடுறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஜீரோ புள்ளி இங்கே ஒன்றுன்னு இருக்குது, இங்கே ஒன்று. இப்போ இந்த ஒன்று நம்ம வந்து பத்து கொண்டு வகுக்கும் போது என்ன கிடைக்கும் நமக்கு? ஒரு தான் தள்ளி புள்ளி வைக்கும் போது ஜீரோ புள்ளி ஒன்று வரும். அடுத்து பத்தால் நம்ம வகுக்கும் போது ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று வரும். திரும்ப பத்தால் வகுத்தாங்கன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று அப்படின்னு கிடைக்கும். அப்போ ரெண்டுத்துக்கும் இடைப்பட்டது பார்த்தீங்கன்னா வகுத்தல் பத்து. சரிங்களா? என்ன பாருங்கள், இப்போது இந்த ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று இருக்கா, ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று வந்து பத்தால் வகுத்தா இங்கே இன்னொரு ஜீரோ தள்ளி வரும். அப்போ என்ன வரும்? ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்றுன்னு வரும். அடுத்து இது இங்கே எடுத்து எழுதி ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று வகுத்தல் பத்துன்னு நம்ம எழுதும் போது அடுத்து என்ன வரும்? இது கூட இன்னொரு ஜீரோ, ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று. மறுபடியும் பாருங்கள், ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று மறுபடியும் பத்தால் வகுக்கும் போது இன்னொரு ஜீரோ ஆட் ஆகும், ஜீரோ புள்ளி ஜீரோ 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 ஒன்றுன்ட்டு. இப்போ இதுக்கு அடுத்து மூன்று உற்பத்தி ஒரு ஜீரோ சேர்ந்து வர்ற மாதிரி இருக்கும் ஒரு ஒரு ஸ்டெப்லையுமே. சரிங்களா? கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ எடுத்து எழுதும் போது த ஃபோர் இப்போ தேவையான மூன்று உறுப்புகள் பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று கமா ஜீரோ புள்ளி ஜீரோ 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 ஒன்று கமா ஜீரோ புள்ளி ஜீரோ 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 ஒன்று. சரிங்களா?